இந்தியா கூட்டணி தலைவர்களின் கலந்தாய்வு கூட்டம் திரு மல்லிகார்ஜுன் கார்கே அவர்களின் இல்லத்தில் நடைபெற்றது திருமதி சோனியா காந்தி அம்மையார் திரு ராகுல் காந்தி திருமதி பிரியங்கா காந்தி ஆகியோரும் இந்த கூட்டத்தில் பங்கேற்றனர் அனைத்து தலைவர்களும் நடப்பு அரசியல் குறித்து தங்களின் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டனர் நிறைவாக அனைத்து தலைவர்களின் ஒருமித்த கருத்தின் அடிப்படையில் மல்லிகார்ஜுன் கார்கே அவர்கள் செய்தியாளர் சந்திப்பிட சில தகவல்களை முன்வைத்தார் தற்போதைய தேர்தல் மோடியின் கடந்த பத்தாண்டு கால ஆட்சிக்கு எதிராக அளிக்கப்பட்ட ஒரு தீர்ப்பு குறிப்பாக இந்திய அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டும் என்கிற இந்தியா கூட்டணியின் வேண்டுகோளை அங்கீகரிக்கிற வகையில் இந்தியா கூட்டணிக்கு கணிசமான வெற்றியை தந்திருக்கிறார்கள் வேளையில் பாரதிய ஜனதாவுக்கும் பாடம் புகட்டியிருக்கிறார்கள் தனி பெரும்பான்மை பெற்று அவர்களால் ஆட்சி அமைக்க முடியாத ஒரு பின்னடைவு பாரதிய ஜனதா கட்சிக்கு ஏற்பட்டிருக்கிறது இது மோடி அவர்களுக்கும் பாரதிய ஜனதா கட்சி கட்சிக்கும் எதிராக மக்கள் அளித்துள்ள தீர்ப்பு எனவே அவர் பதவியிலே நீடிப்பது பொருத்தமானதில்லை என்றாலும் இந்தியா கூட்டணி இதை கவனித்து கொண்டிருக்கிறது கவனித்து கொண்டிருக்கும் உரிய நேரத்தில் சூழல்களுக்கு ஏற்ப உரிய முடிவுகளை எடுப்போம் என்று அனைத்து தலைவர்களும் ஒருமித்த முடிவை எடுத்திருக்கிறோம் அதனை இப்போது மல்லிகார்ஜுன் கார்கே அவர்கள் அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கிறார் எதிர்கட்சி அணியில் எதிர்கட்சியாக செயல்படுவது அப்படின்ற ஒரு முடிவு எடுக்கப்பட்டதா இன்னைக்கு நடந்த கூட்டத்தில் ஆட்சி அமைக்க நாம முயற்சி மேற்கொள்ளப்படவில்லை அப்படின்ற ஒரு முடிவும் இந்தியா கூட்டணியின் சார்பிலே ஆட்சி அமைப்பதற்கான எந்த முகாந்திரமும் இல்லை அந்த முயற்சியையும் மேற்கொள்வதற்கு சாத்தியக்கூறுகள் இல்லை ஆகவே அதை பற்றி பெரிதாக யாரும் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளவில்லை ஆனால் மக்கள் அளித்த தீர்ப்பு மோடி அவர்களுக்கு எதிராக பாஜகவுக்கு எதிராக இருக்கிறது தேசிய ஜனநாயக கூட்டணி கூடுதலான இடங்களை பெற்றிருந்தாலும் கூட ஆட்சி கூடிய எண்ணிக்கையை அவர்கள் பெற்றிருந்தாலும் கூட இந்த தீர்ப்பு மோடி அவர்களின் கடந்த பத்தாண்டு கால ஆட்சிக்கு எதிரான தீர்ப்பு அதனால்தான் அவர்கள் விரும்பியபடி தனிப்பெரும்பான்மை பெற முடியவில்லை கூட்டணி கட்சிகளின் தயவோடுதான் ஆட்சி அமைக்கக்கூடிய நிலை உருவாகி இருக்கிறது இதை மட்டும் இந்தியா கூட்டணி தமது கருத்தாக பதிவு செய்திருக்கிறது அடிக்கடி கட்சி மாறக்கூடிய நிதிஷ்குமார் வந்து எவ்வளவு நாளைக்கு பிஜேபி கூட்டணியில் இருப்பார் நினைக்கிறேன் இந்த ஆட்சி அல்லது மோடி தலைமையிலான அரசு ஐந்தாண்டு காலத்திற்கு நீடிக்குமா என்பது மிகப்பெரிய கேள்விக்குறிதான் சந்திரபாபு நாயுடு அவர்களும் நிதிஷ்குமார் அவர்களும் ஏக்நாத் சிண்டே அவர்களும் ஆதரவு நல்கிய நிலையில் இப்போது ஆட்சி அமைக்கப்படுகிறது அவர்களுக்கு எந்த நேரத்திலும் கருத்து முரண்கள் எழ வாய்ப்பு இருக்கிறது கடந்த காலத்தில் அவர்கள் தனிப்பெரும்பான்மை பெற்று தம் விருப்பம் போல் கூட்டணி கட்சிகளை எல்லாம் ஆட்டிப்படைத்தார்கள் இப்போது பாஜகவை ஆட்டிப்படைக்கக்கூடிய அளவுக்கு நிலைமை தலைகீழாக மாறியிருக்கிறது ஆகவே இவர்கள் ஒருங்கிணைந்து ஐந்தாண்டுக்கு பயணிப்பார்கள் என்று சொல்ல முடியாது நிலையான ஒரு அரசை ஐந்தாண்டு காலத்திற்கு இவர்களால் வழங்க முடியும் என்றும் உறுதியாக கூற முடியாது இவ்வாறான சூழலில்தான் இந்தியா கூட்டணி கட்சிகள் அமைதியாக இவற்றையெல்லாம் கவனிக்கும் உரிய நேரத்தில் உரிய முடிவுகளை எடுக்கும் அரசியல் சாசன மாண்புகளை காப்பாற்றும் கட்சிகளுக்கு நாங்கள் திறந்த மனதுடன் நாங்கள் அழைப்பு விடுக்கிறோம் அப்படின்னா கூட்டணி இன்னும் விரிவாகிறதுக்கோ இல்ல இப்போ கூட்டணியில் இடம்பெறாதவங்க வரும் பட்சத்தில் அதை ஏற்றுக்கொள்றதுக்கு எல்லா கட்சி கூட்டணி கட்சியினரும் தயாரான மனநிலையில் இருக்கீங்களா அது குறிப்பாக விடுதலை சிறுத்தைகள் தயாரான மனநிலையில் இருக்கிறாங்களா இதனை நான் தேர்தல் முடிவு அறிவிக்கப்பட்ட உடனேயே சிதம்பரம் தொகுதியின் வாக்கு எண்ணிக்கை மையத்தின் வாசலில் இருந்தே இந்த அறைகூவலை தனிப்பட்ட முறையிலே விடுதலை சிறுத்தைகளின் சார்பிலே விடுத்திருக்கிறேன் எந்த முகாமில் இருந்தாலும் ஜனநாயக சக்திகள் ஓரணியில் திரள வேண்டும் குறிப்பாக சந்திரபாபு நாயுடு அவர்களும் நிதிஷ்குமார் அவர்களும் ஏக்நாத் ஷிண்டே அவர்களும் கூட தங்கள் நிலைப்பாட்டை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் மீண்டும் பாஜக ஆட்சிக்கு வருவது நாட்டுக்கு நல்லதல்ல ஜனநாயகத்திற்கு நல்லதல்ல ஜனநாயகத்தை பாதுகாக்க விரும்புகிறோம் என்கிற கருத்தில் உடன்பாடு உள்ளவர்கள் கட்டாயம் இந்தியா கூட்டணியோடு இணைய வேண்டும் என்கிற கருத்தை சொல்லியிருக்கிறேன் மீண்டும் அதை வலியுறுத்துகிறேன்